Love இந்த உலகத்தில் யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் வரும். அதை நம்ம பூட்டு போட்டு பூட்டிலாம் வைக்க முடியாது, அணைக்கட்டு மாதிரி கட்டவும் முடியாது. The most expensive happiness in the world அப்படின்னா அது லவ் மட்டும்தான். ஜாதி மதம்னு இந்த லவ்வை எதிர்க்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. அவங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி, இந்த லவ் இல்லாமையா நீங்கள் உங்கள் ஜாதி மதங்களை நேசிக்கிறீங்க? Just answer it. Love எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. பேரண்ட்ஸ் மேலே நம்ம வைக்கிறது லவ் தான், ஃப்ரெண்ட்ஸ் மேலே நம்ம வைக்கிறது லவ் தான், இதுக்கு மேலே ஒரு பொண்ணு மேலேயோ ஒரு பையன் மேலேயோ நம்ம வைக்கிறதுக்கு பேரும் லவ் தான். இதுதான் வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் லவ். இந்த கதையில் வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் லவ்வை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது அவங்க வாழ்க்கையை திருப்பியும் போடலாம், திரும்பி பார்க்கவும் வைக்கலாம். Anything will happen because love is nothing but fantasy. காதலும் கற்பனை தான். அதை நமக்கு பிடிச்ச மாதிரி நாமே மாற்றிக்கலாம். அண்ட் கடைசியாக ஒரு விஷயம், நம்மளுடைய தியாகம் ஒருத்தவங்களுக்கு நிம்மதியை தருதுன்னா நம்ம தியாகம் பண்ணுறதுல தப்பே இல்லை. நம்ம தியாகத்தினால நம்ம மேலே ஒரு ஆர்ஜின் கிரியேட் ஆகும். அண்ட் அது பேர் கூட லவ் தான்.